நாளைக்கு இந்தியாவுக்கு எவ்வளவு ஒரு முக்கியமான நாள் தெரியுமா? இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் நாளைக்கு விண்வெளியில பறக்க இருக்கிறாரு. அதாவது இந்திய விண்வெளி ஆய்வு வரலாற்றுல இது ஒரு மைல்கல் அப்படின்னே சொல்லலாம். அதற்கு காரணம் 41 வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் நாளைக்கு விண்வெளியில பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. இவங்க அங்க போய் என்னெல்லாம் பண்ண போறாங்க, இந்த பயணம் எத்தனை நாட்கள், மொத்தம் 4 வீரர்கள் செல்றாங்க, அதுல இந்தியாவை சேர்ந்தவரும் இருக்காரு. அவரோட பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது அமெரிக்காவை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் ஆக்சியம் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனம் நாளைக்கு 4 விண்வெளி வீரர்களை அனுப்ப இருக்கிறாங்க. அதுல இந்தியாவை சேர்ந்த shubhanshu shukla அப்படிங்கிறவரும் இருக்காரு. இவங்க 4 பேரும் அங்க போயிட்டு நிறைய ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கிறாங்க. இஸ்ரோ, நாசா மற்றும் ஆக்சியம் ஸ்பேஸ் உள்ளிட்ட நிறுவனங்கள் சேர்ந்து இந்த ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் உயரத்துல இருக்கக்கூடிய சர்வதேச விண்வெளி மையத்திற்கு எந்தெந்த நாடுகளை சேர்ந்த அந்த 4 பேர் போறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ இந்தியா, அமெரிக்கா, போலந்து மற்றும் ஹங்கேரி ஆகிய 4 நாடுகளை சேர்ந்த வீரர்கள் தான் இந்த பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறாங்க. அதாவது இவங்க அங்க போயிட்டு பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கிறாங்க. 14 நாட்கள் அங்க இருக்க திட்டமிட்டு இருக்காங்க. அதன்படி பார்க்கிறப்போ விண்வெளியில உணவு எப்படி செரிமானமாகிறது, ஊட்டச்சத்து எப்படி கடத்தப்படுகிறது உள்ளிட்ட பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கிறாங்க. அதாவது நிறைய அறிவியல் சோதனைகளை செய்ய திட்டமிட்டு இருக்கிறாங்க. அதாவது 41 வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவை சேர்ந்தவங்க இப்போ விண்வெளிக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் shubhanshu shukla. இவரோட பின்னணியை குறித்து பார்க்கும்போது இவர் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கிறாரு. 1985ஆம் ஆண்டு பிறந்தவர். இவரோட ஸ்கூலிங்ஸுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு அப்படின்னா தேசிய பாதுகாப்பு அகாடமியில மற்றும் இந்திய விமானப்படை அகாடமியில பயிற்சி பெற்று இந்திய அறிவியல் நிறுவனத்துல ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்ல முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறாரு. அதுக்கப்புறம் 2006ல வந்து இந்திய விமானப்படையில ஃபைட்டர் பைலட்டாக இவர் சேர்ந்திருக்கிறாரு. சுமார் 2000 மணி நேரம் பறந்த அனுபவம் இவருக்கு இருக்கு. அதுக்கப்புறம் பல்வேறு விமானங்களை இவர் இயக்கி இருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்தியாவுல முதல் முதலா மனிதர்களை அனுப்பக்கூடிய அந்த ககன்யான் திட்டத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட 4 வீரர்கள்லையும் இவர் ஒருத்தர். அதாவது இந்த ககன்யான் திட்டத்தோட முன்னோட்டமாகத்தான் இவர் வந்து இப்போ விண்வெளிக்கு செல்ல இருக்கிறாரு.
ஸோ இவரோட பின்னணி குறித்து பார்த்தோம். இந்தியாவுக்கு இது ஏன் ரொம்ப முக்கியமானதா இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரஷ்யா நிலவுக்கு ரோவர் அனுப்புவதற்கு திட்டமிட்டு கொண்டிருந்த அந்த சமயத்திலேயே வந்து அமெரிக்கா வந்து நிலவுக்கு மனிதர்களையே அனுப்பி மனிதனால எதுவுமே செய்ய முடியாது, இல்லை எல்லாமே சாத்தியம் அப்படிங்கறத நிரூபிச்சாங்க. உலகம் முழுவதுமே நீல் ஆம்ஸ்ட்ராங் பத்தி பேசினாங்க. நிறைய பேர் வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் மாதிரி ஆகணும் அப்படின்னு பேசிட்டு வந்தாங்க. அதே போன்ற ஒரு நிகழ்வு தான் இப்ப நாளைக்கு நடைபெற இருக்கிறது. இந்தியாவை சேர்ந்த shubhanshu shukla வந்து இந்த 3 வீரர்களோடு சேர்ந்து பயணிக்க இருக்கிறாரு. இது வெற்றிகரமா போய் முடியணும் அப்படிங்கிறது எல்லாரோட பிரார்த்தனையாவுமே இருக்குது. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது axiom-4 mission இந்தியாவுக்கு ஒரு முக்கியமானதா இருக்கு. புளோரிடாவில் இருக்கக்கூடிய நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்துல உள்ள ஏவுதளத்திலிருந்து நாளை காலை சரியாக 5:52 மணி இந்திய நேரப்படி இவங்க இங்கிருந்து செல்ல இருக்கிறாங்க. ஸோ இவங்களை வந்து எந்த விண்கலம் சுமந்து செல்கிறது அப்படின்னா எலான் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தான் வந்து இவங்களை சுமந்து செல்ல இருக்கிறது. ஸோ இந்தியாவின் எதிர்கால அந்த ககன்யான் திட்டத்திற்கு வந்து இவங்க செல்லக்கூடியது வந்து ரொம்ப உதவியா இருக்கும் அப்படிங்கிறதையுமே சொல்றாங்க.